THANU Science உங்களை வரவேற்கின்றது. இந்த காணொளியில் நாம் காண இருப்பது NMMS தேர்வில் அறிவியல் பகுதிக்கான விடைகள். இத்தேர்வு 03-02-2024 அன்று நடத்தப்பட்டது. 111வது கேள்வி, வெப்பமூட்டும் சாதனங்களில் பயன்படுத்தப்படும் அதிக உருகுநிலை கொண்ட பொருள் நிக்ரோம். மூன்றாவது தெரிவு சரியான விடை. 112வது, அறை வெப்பநிலையில் பொருட்களை அதன் அடர்த்தியின் அடிப்படையில் ஏறு வரிசையில் வரிசைப்படுத்துக. முதல்ல குறைவாக இருக்கிற அடர்த்தி கொண்டது மரம், அடுத்து மண்ணெண்ணெய், அடுத்து நீர், அலுமினியம், அடுத்து பாதரசம். மூன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 113வது கேள்வி, ஒரு நேர்கோட்டு பாதையில் 18 மீட்டர் பை வினாடி என்ற திசைவேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் கோல்ஃப் பந்தானது 5 வினாடிகளில் 8 மீட்டர் பை வினாடி என்ற திசைவேகத்தினை அடைகிறது. அப்பொருள் பெறும் எதிர் முடுக்கம் யாது? அது சீரான எதிர்முடுக்கத்தை கொண்டுள்ளதாக கொள்க. பொதுவாக முடுக்கத்துக்கான சமன்பாடு என்னவென்று பார்த்தால் A equal to V minus U by T. இங்கு V என்பது இறுதி திசைவேகம், U என்பது ஆரம்ப திசைவேகம், T என்பது காலம். இங்கு எதிர்முடுக்கம் என்பது எதிர்முடுக்கம் ஆனது எதிர்குறியீடு பெற்ற முடுக்கம். அப்போ எதிர்குறியீடு பெற்ற முடுக்கம்னு சொன்னால் இங்கே மைனஸ் வரும். அப்போ இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ் ஆகிடும். அப்போ மைனஸ் இறுதி திசைவேகம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா இங்கே 8 ப்ளஸ் ஆரம்ப திசைவேகம் அல்லது தொடக்க திசைவேகம் 18 மீட்டர் பை வினாடி. இங்கே காலமானது டி 5 வினாடி, 5. இப்போ 18ல் 8 போச்சுன்னா 10 பை 5. இதை வகுத்தோம்னா 2, 2 5 10. அப்போ 2 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். முதல் தெரிவு சரியான விடை. அடுத்து 114வது, -20 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு இணையான ஃபாரன்ஹீட் மற்றும் கெல்வின் மதிப்புகள். இப்போது எளிமையாக டிகிரி செல்சியஸை ஃபாரன்ஹீட்டை மாற்றணும்னா F equal to 1.8 C கூட்டல் 32. F is equal 1.8, இங்கே சியின் மதிப்பு -20, plus 32. F is equal இந்த 1.8 மைனஸ் 20ஆல் பெருக்கணும்னா மைனஸ் 36 கூட்டல் 32. இதனை சுருக்கினால், அதை கழித்தால் 36 32 போச்சுன்னா மைனஸ் 4 டிகிரி ஃபேரன்ஹீட். அப்போது அந்த மைனஸ் 20 டிகிரி செல்சியஸை ஃபேரன்ஹீட்டில் மாற்ற சொல்ல மைனஸ் 4 டிகிரி ஃபேரன்ஹீட். அடுத்து அந்த டிகிரி செல்சியஸ் கெல்வினாக மாற்றணும்னு சொன்னால் அது கூட 273.15 கூட்டணும். அதனால் 273.15 இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழிக்க போகிறோம், மைனஸ் 20. 3 7 2 போனால் 5, 253.15. அப்போ இதன்படி 253.15 மற்றும் மைனஸ் 4 டிகிரி ஃபேரன்ஹீட். ஒன்றாவது தெரிவு சரியான விடை. கேள்வி எண் 115. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையேயான சராசரி தொலைவு ஒரு வானியல் அலகு என்று பெயர் 149.6 மில்லியன் கிலோமீட்டர். 116. மின்கலனை கண்டுபிடித்தவர் அலெசாண்ட்ரோ வோல்டோ. கினடாஸ்கோப்பை கண்டறிந்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். ரெண்டாவது தெரிவு சரியான விடை. 117வது. நிலவு இல்லாத கோள்கள் புதன் மற்றும் வெள்ளி. முதல் தெரிவு சரியான விடை. அடுத்து 118வது. சரியான கூற்று அல்லது கூற்றுக்களை தேர்ந்தெடுக்கவும். ஒளியை விட வேகமாக எந்த ஒரு பொருளும் பயணிப்பதில்லை. எவ்வளோ கண்டுபிடிப்புகள் கண்டிருக்கிற போதிலும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக ஒளியை விட எந்த பொருளும் வேகமாக பயணிப்பதில்லை. எனவே இது சரியான கூற்று. ஒரு பொருளின் நிழலை கொண்டு அப்பொருளின் தன்மையை கண்டறிய இயலும். நிழல் கருமையாக இருப்பதால் அப்பொருளின் தன்மையை கண்டறிய இயலாது. என இவை தவறான கூற்று. அடுத்து ஊசி துளை கேமராவில் பெறப்படும் பிம்பம் நேரானது, ஆடியில் தோன்றும் பிம்பம் தலைக்கீழானது. இந்த நேரானது என்ற இடத்துல தலைக்கீழானது வந்திருக்கணும், தலைக்கீழானது என்ற இடத்துல நேரானதுன்னு வந்திருக்கணும். எனவே இதுவும் தவறான கூற்று. அடுத்து நான்காவது கூற்று, சமதள ஆடியில் தோன்றும் பிம்பமும் பொருளும் ஒரே அளவில் இருக்கும். இது சரியான கூற்று. அப்போ சரியான கூற்றுகள் பார்த்தோம்னா ஒன்றாவது கூற்றும் அடுத்து நான்காவது கூற்றும் சரி. எனவே இதன்படி இரண்டாவது தெரிவு சரியான விடை, கூற்று 1 மற்றும் 4. கேள்வி எண் 119. 20 கூலும் மின்னோட்டம் ஒரு கடத்தியின் வழியாக 3 நிமிடங்களுக்கு பாய்கிறது எனில் ஒரு வினாடியில் கடத்தில் பாயும் மின்னோட்டத்தின் அளவு. மின்னோட்டத்திற்கான சமன்பாடு I equal to Q by T. Q என்பது மின்னோட்டம், T என்பது காலம். I is equal மின்னோட்டம் என்பது 20 கூலும், இதனை Q என கொள்ளலாம்.
எனவே 20. டி என்பது 3 நிமிடங்கள் காலம். ஒரு நிமிடத்துக்கு 60 வினாடி. அப்போ 3 × 60. அப்போ 3 பெருக்கல் 60. இதை நம்ம கேன்சல் பண்ணோம்னா இங்கே 3, இன்னும் 3 2 6 0 0 கேன்சல். அப்போ 1/9. இந்த 1/9 நாம் வகுத்தோம்னா 0.11. மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர். எனவே இதன்படி சரியான தெரிவு ஒன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 120வது கூற்று, ஒவ்வொரு திரவமும் வெவ்வேறு வேகத்தில் நகர்கிறது. காரணம், திரவங்கள் இயங்கும் போது அவற்றின் திரவ அடுக்குகளுக்கிடையே அவற்றிற்கு இணையாக செயல்படும் உராய்வு விசையானது அவ்வியக்கத்தை எதிர்க்கும் வகையில் அமைந்திருக்கும். கூற்று சரி. மேலும் காரணம் கூற்றை விளக்குகிறது. எனவே இதன்படி மூன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 121, நீரின் தன்மபெயர்ப்பு திறன் மதிப்பு 4200 joule kilogram inverse kelvin inverse. இதனை சி என கொள்ளலாம். தன்மபெயர்ப்பு திறன் 2 கிலோகிராம் நிறையுள்ள, 2 கிலோகிராம் என்பது நிறை எம் என கொள்ளலாம். 2 கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 60 டிகிரி செல்சியஸிலிருந்து 70 டிகிரி செல்சியஸாக உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் மதிப்பு. இப்போ 60லேருந்து 70 உயர்த்துகிறோம், அப்போ 10 வந்து அதிகரிக்குது. அப்போ டெல் டி வெப்பநிலை வேறுபாடு வந்து 10 டிகிரி செல்சியஸ். இங்கு வெப்ப ஆற்றலை மதிப்பிட வேண்டும். வெப்ப ஆற்றலுக்கான சமன்பாடு Q equal to MC del T. எம்மின் மதிப்பு 2, தன்மபெயர்ப்பு திறன் மதிப்பு 4200 பெருக்கல் டி, டெல் டியின் மதிப்பு வெப்பநிலை வேறுபாடு 10. இவற்றை பெருக்க கிடைப்பது 2 4 4 2 8, இந்த 3 பூஜ்ஜியங்கள். அப்போ 84,000 ஜூல். இதன்படி பார்த்தால் மூன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 122, மென்மையான உலோகம் சோடியம். இரண்டாவது தெரிவு சரியான விடை. கேள்வி எண் 123, மனித உடலின் 99% நிறையில் அடங்கியுள்ள 6 தனிமங்கள் oxygen, carbon, hydrogen, nitrogen, calcium, phosphorus. மனித உடல் அதிகமாக இருக்கிறது ஆக்சிஜன், குறைவாக இருக்கிறது நைட்ரஜன். மேலும் இந்த இதர தனிமங்களும் அடங்கியுள்ளது. எனவே நான்காவது தெரிவு சரியான விடை. அடுத்து 124வது, தவறான கூற்று அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். நைட்ரஜன் நமது அண்டத்தில் பரவலாக இரண்டாம் இடத்தில் காணப்படும் தனிமமாகும். இது தவறு.
தவறான கூற்று கேட்டுள்ளனர். ஆக்சிஜன் பல்வேறு அலோகங்களுடன் வினைபுரிந்து காரத்தன்மை வாய்ந்த அலோக ஆக்சைடுகளை உருவாக்குகிறது. இது சரி. CFC பயன்பாட்டை குறைத்தல் என்பது பூமியையும் அதன் மூலங்களையும் பாதுகாக்கும் ஒரு வழிமுறையாகும். இதுவும் சரி. அப்போ தவறான கூற்று என்று பார்க்கும்போது ஒன்றாவது மட்டும். எனவே மூன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 125வது, அணு எண் 19 மற்றும் அணுநிறை 39 கொண்ட தனிமத்தை கண்டறியவும். பொட்டாசியம். இரண்டாவது தெரிவு சரியான விடை. கேள்வி எண் 126, பெரிலியம் என்பது டேஷ் இணைதிறன் கொண்ட தனிமங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இரட்டை இணைதிறன். இரண்டாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 127, பொறுத்துக. வெப்ப ஏற்பு மாற்றம் குளுக்கோஸ் நீரில் கரைதல். எனவே ஒன்றாவது ஏக்கு நான்காவது குளுக்கோஸ் நீரில் கரைதல். அடுத்து வெப்ப உமிழ் மாற்றம் என்பது மெக்னீசியம் நாடாவை எரித்தல். பதங்கமாதல் என்பது அம்மோனியம் குளோரைடு. அடுத்து படிகமாக்குதல் என்பது சாதாரண உப்பை தூய்மையாக்குதல். இதன்படி சரியான தெரிவு மூன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 128வது, பொருந்தாத ஒன்றை தேர்க. DNA நொதிகள், ப்ரொஃபிலின், எத்திலீன், பட்டு தோல், கைட்டின், லிக்னின். மூன்றாவதை தவிர மற்ற அனைத்தும் ஒன்றோடொன்று தொடர்புடையது. பட் பட்டு தோல் தொடர்பற்றது. எனவே மூன்றாவது தெரிவு பொருந்தாத ஒன்று. கேள்வி எண் 129, சரியான இணைகளை தேர்க. மஞ்சள் சுடர் கால்சியம் குளோரைடு. கால்சியம் குளோரைடு இருந்தால் அது மஞ்சள் நிறமாக தெரியும். போராக்ஸ் பவுடர் ஊதா சுடர், இது தவறு. ஏன்னா பிரகாசமான மஞ்சள் நிறம் வரணும். எப்சம் உப்பு சிவப்பு சுடர், இதுவும் தவறு. பொட்டாசியம் குளோரைடு இண்டிகோ சுடர், இது சரி. எனவே சரியான இணைகள் 1 மற்றும் 4. இதன்படி சரியான தெரிவு மூன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 130வது, பின்வருவனவற்றுள் திட நிலையிலுள்ள சேர்மங்களை கண்டறிக. பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் ஹைட்ராக்சைடு திடநிலையில் உள்ளது. முதல்ல பார்த்தோம்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் திரவ நிலையில் இருக்கும், கந்தக டை ஆக்சைடு வாயு நிலையில் இருக்கும். இதில் மூன்றாவதுல பார்த்தா கந்தக அமிலம் திரவ நிலையில் இருக்கும். அப்போ திடநிலையில் இருப்பதும் பார்த்தா அந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடும் சோடியம் ஹைட்ராக்சைடு. எனவே தெரிவு நான்காவது சரியான விடை. அடுத்து 131, வெடிகுண்டுகளும் பட்டாசுகளும் பற்ற வைக்கும்போது வெடிக்கின்றன. இது சரி. சில வேதிவினைகள் மூடிய கலனில் நிகழும்போது வாயுக்களை உருவாக்குவதால் அதன் அழுத்தம் குறைகிறது. இது சரியான விளக்கம் அல்ல. எனவே ரெண்டாவது தெரிவு சரியான விடை. கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல.
அடுத்து 132 பொறுத்துக. தன் மகரந்த சேர்க்கை அவரை மற்றும் நெல்லில் நடைபெறுகிறது. அயல் மகரந்த சேர்க்கை பிளம்ஸ் மற்றும் ஸ்ட்ராபெரியில் நடைபெறுகிறது. உடல் இனப்பெருக்கம் கரும்பு சேனை கிழங்கில் நடைபெறுகிறது. துண்டாதல் என்ற நிகழ்வு ஸ்பைரோகைராவில் நடைபெறுகிறது. எனவே இதன்படி சரியான தெரிவு நான்காவது. அடுத்து 133 கள்ளி தாவரத்தில் இலைகள் முட்களாக மாறியுள்ளன. இது சரி. காரணம், நீராவி போக்கை அதிகப்படுத்துவதற்காக அவ்வாறு தகவமைக்கப்பட்டுள்ளது. தவறு. நீராவி போக்கை குறைப்பதற்காக. எனவே கூற்று சரி, காரணம் தவறு. இதன்படி இரண்டாவது தெரிவு சரியான விடை. கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. கேள்வி எண் 134 சரியான கூற்று அல்லது கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். ஓடு தண்டில் தரையின் மேற்பரப்பில் வளரக்கூடிய கிடைமட்ட தண்டு உடைந்து ஆங்காங்கே வேர்களையும் புதிய தாவரங்களையும் உருவாக்குகின்றது. இது சரி. தரைகீழ் ஓடுதண்டு என்பது ஒரு சிறிய மற்றும் நலிந்த பக்கவாட்டு கிளை கீழ்நோக்கி வளர்ந்து ஒரு புதிய தாவரத்தை உருவாக்குகின்றது. இது தவறு. இது மண்ணின் மேலடுக்கு கீழாகவே சென்று வளரக்கூடியது. அடுத்து மூன்றாவது, குட்டையான ஓடுதண்டு என்பது இலையின் கோணப்பகுதியிலிருந்து தோன்றும் குட்டையான தடித்த கிளையாகும். இது சரி. இதன்படி பார்த்தால் மூன்றாவது தெரிவு சரியான விடை, 1 மற்றும் 3. கேள்வி எண் 135 கீழ்காணும் செல் அமைப்பு வரைபடத்தில் குறிக்கப்பட்டுள்ள பாகங்களின் சரியான வரிசையை தேர்க. ஏ என்பது கோல்கி உடலங்கள், பி என்பது பசுங்கணிகம், சி என்பது எண்டோபிளாச வலைப்பின்னல், டி என்பது மைட்டோகாண்ட்ரியா. எனவே இதன்படி பார்த்தால் இரண்டாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 136 முதுகுத்தண்டில் ஏற்படும் காயங்களை குணப்படுத்தவும் தடுக்கவும் எந்த செல்கள் பயன்படுகின்றன? மூல செல்கள். மூன்றாவது தெரிவு சரியான விடை. கேள்வி எண் 137 டேஷ் செல் பகுப்பின் போது குரோமோசோம்களை பிரிக்க உதவுகிறது. சென்ட்ரியோல்கள். நான்காவது தெரிவு சரியான விடை. அடுத்து 138 தாவரங்களில் சிட்ரஸ் கேன்கர் நோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி சாந்தோமோனாஸ் ஆக்சனோபோடிஸ். இரண்டாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 139 தவறாக பொருத்தப்பட்ட இணைகளை தேர்ந்தெடுக்கவும். தாவரம் சொலானம் ட்ரைலோ சொலனேசி, இது சரி. அது சொலானம் ட்ரைலோ பேக்டம். அடுத்து இரண்டாவது ஆலிவேரா ரூட்டேசி, இது தவறு. அகாலிஃபா இண்டிகா யூஃபெர்பியசி, இது சரி. ஏகில் மார்பிலோஸ் லிலியேசி, இது தவறு. அப்போ ஒன்றாவது மூன்றாவது சரியானது. தவறாக இணை கேட்கப்பட்டுள்ளது. தவறாக இணை என்பது 2 மற்றும் 4. எனவே இதன்படி சரியான தெரிவு இரண்டாவது தெரிவு. கேள்வி எண் 140. மாலை கண் நோய் வைட்டமின் ஏ குறைபாடால் ஏற்படுகிறது. ஈறுகளில் இரத்த கசிவு வைட்டமின் சியால் ஏற்படுகிறது. எனவே இரண்டாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 141. பின்வருவனவற்றுள் பாக்டீரியா தொற்றால் உண்டாக்கும் நோய்களை கண்டறிக. காசநோய், காலரா, டைஃபாய்டு. ஒன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 142. பூஞ்சைகளால் கோழிகளுக்கு உண்டாகும் நோய் ஆஸ்பர்ஜில்லஸ். இரண்டாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 143. பட்டுப்பூச்சியின் முட்டைகள் அடைக்காக்கப்படுவதற்கு முன் எத்தனை நாட்கள் குளிர் வெப்பநிலையில் வைக்கப்பட வேண்டும்? 6 வாரங்கள். ஒன்றாவது தெரிவு சரியான விடை. 144. மனித உடலின் மிக சிறிய மற்றும் மிக நீண்ட செல்கள் முறையே இரத்த சிவப்பணுக்கள், நரம்பு செல். மூன்றாவது தெரிவு சரியான விடை. அடுத்து 145. குருத்தெலும்பு மூட்டு பொறுத்துக. குருத்தெலும்பு மூட்டு மூட்டுகளில் உள்ள குருத்தெலும்புகளுக்கிடையிலான உராய்வை குறைக்கிறது. எனவே ஏக்கு மூன்றாவது. அடுத்து பி, சினோவியல் திரவம். சினோவியல் திரவம் அதிர்ச்சியை உறிஞ்சுவதற்கு உராய்வை தடுப்பதற்கும் உதவுகிறது. நான்காவது, பிக்கு நான்காவது. அடுத்து சி, மூட்டு கேப்சூல். இதன் நார்த்தன்மை மூட்டுகளை வலுப்படுத்த உதவுகிறது. சிக்கு ஒன்றாவது. அடுத்து டி, தசை நார். தசை நார் எலும்புடன் எலும்பை இணைக்கிறது. எனவே டிக்கு இரண்டாவது தெரிவு. இரண்டாவது தெரிவு. இதன்படி 145க்கு உண்டான சரியான தெரிவு நான்காவது தெரிவு. நன்றி மாணவர்களே.